ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஒரு சிக்கன் கிரேவி பார்க்குறோம். ஸ்டேஷனல் சைடில் செட்டிநாடு ஸ்டைலில் சிக்கன் கிரேவி பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம வந்து இன்றைக்கி வந்து ஸ்பெஷலாக வந்து ஆறாம் தேதி அஜித் குமாரோடைய விடாமுயற்சி ரிலீஸ் ஆகுதுல, ஸோ அதனால நம்ம வந்து சிக்கன் இன்றைக்கி வந்து பண்ணி ச பசங்களுக்கு எல்லாருக்கும் வந்து இங்கே வந்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்ட்டாங்க. ஸோ அதனால் வந்து சிக்கன் செலிப்ரேட் பண்ணுறோம் இன்றைக்கி வந்து விடாமுயற்சியை வந்து நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணுறதுக்காக. ஸோ சிக்கன் எல்லாத்துக்கும் இன்றைக்கி சமைச்சு கொடுத்து நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணுறோம். ஸோ சிக்கனை மட்டும் கிடையாது, ஸோ சிக்கன் கறி அது கூட வந்து நம்ம வந்து நிறையா கேக்கு கேக்கு ஸ்வீட்டு ஸோ எல்லாம் வாங்கிட்டு வந்து எல்லாருக்கும் வந்து இங்கே வந்து நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணுறோம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் விடாமுயற்சி வருது. ஸோ அதனால் வந்து அதுவும் ஒரு காரணம். அது போக வந்து அதையும் தாண்டி வந்து வேர்ல்டு லெவலில் இந்தியாவுக்கு ஒரு பேர் வந்து இந்தியா தேசிய கொடியை வச்சு துபாயில் நடந்த டுவெண்ட்டி ஃபோர் கார் ரேஸில் வந்து மூணாவது இடம் பிடிச்சிருக்காரு அஜித் குமார். ஸோ எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் வந்து அதை செலிப்ரேட் பண்ணுறதுக்காகவே வந்து இன்றைக்கி வந்து நம்ம வந்து இந்த ஆறாந்தேதி விடாமுயற்சி ரிலீஸு. ஸோ அதனாலையும் அதையும் வந்து நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணணும். ஸோ அதையும் கார் ரேஸில் ஜெயிச்சதுக்கு அதுவும் வந்து நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்றனால வந்து சும்மா ஒரு சிம்பிளாக வந்து ஒரு பெரிய பார்ட்டி மாதிரி பெருசாக இல்லாமல் ஒரு அளவுக்கு பார்ட்டி மாதிரி வைக்கணும் அப்படின்றனால, ஸோ கூட வேலை செய்கிற ஒர்க் பண்ணுற எல்லோரும் வந்து கேட்டதுன்றதுனால வந்துட்டு கொஞ்சம் நிறையாவே பண்ணுறோம். நிறையா வந்துட்டு ஒரு ஒரு பத்து ஒரு பத்து பாஞ்சு பேர் சாப்பிட்ற மாதிரி பெரிய ஒரு இதில் வந்துட்டு நம்ம வந்து இன்றைக்கி வந்து சிக்கன் சமைக்கிறோம். செட்டிநாடு சிக்கன் கிரேவி அந்த ஸ்டைலில் பயங்கரமாக செம்மையாக சூப்பராக காரமாக ஸ்பைஸியாக நிறையா வந்து புதினா கொத்தமல்லி ஸோ எல்லாம் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வெங்காயம் பச்சை மிளகா கொஞ்சம் தக்காளி பிரியாணி மசாலா சிக்கனுக்கு தேவையான பிரியாணி கரம் மசாலா ஸோ எல்லாம் போட்டு அப்புறம் சிக்கன் பவுட்ரு மிளகா பொடி மஞ்சள் பொடி மிளகு பொடி உப்பு ஸோ இது எல்லாம் போட்டு நம்ம வந்து சிக்கன் கிரேவி ரெடி பண்ணுறோம். ஸோ இதில் நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க ஸ்டார்டிங்லேருந்து. ஸோ என்னென்ன நான் ஆட் பண்ணியிருக்கேன் போட்டிருக்கேன் அப்படின்னு. ஏன்னா அதுக்கு முன்னாடி நான் விடாமுயற்சி பற்றி பேசுனதுனால உங்களுக்கு என்னென்ன போட்டிருக்கேன்னு நான் வீடியோவில் மென்ஷன் பண்ணலை. ஸோ அதனால் நீங்கள் எல்லாமே பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. ஏற்கனவே நிறையா இது மாதிரி நிறையா வீடியோ போட்டிருக்கேன், பார்க்கலன்னா அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஸோ அதில் நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன் என்னென்ன தேவை என்னென்ன போட்டிருக்கேன் அப்படின்னு. ஸோ நான் சால்ட்டு உப்பு மட்டும் வந்து நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு செய்கிறதுனால வந்து ஒரு ஸ்பூன்லாம் எப்போதும் ஒரு ஸ்பூன் தான் போடுவேன். ஸோ அது கம்மி, அது கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நிறைய பே நிறைய பேர்த்துக்கு செய்கிறதுனால வந்து செலிப்ரேட் பண்ணணும். அது போக வந்து இது வந்து சிக்கனே வந்து எப்படி ஒரு நாலஞ்சு கிலோ இருக்கும். ஸோ அதனால் வந்து இது வந்து செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்றக்காக வந்து ஸோ உப்பு நிறையா தேவைப்படும், கம்மியாயிரும் கொஞ்சமாக போட்டால். அதனால் வந்து மூணு ஸ்பூனு மூணு டேபிள் ஸ்பூனு உப்பு போட்டிருக்கேன். ஸோ ஏன்னா கறி வந்து ஒரு நாலு அஞ்சு கிலோ இருக்கும். ஸோ அதை வந்து ரொம்ப தண்ணி ஊற்றாமல் லைட்டாக கெட்டி அந்த சிக்கன் எவ்வளோக்கு இருக்கோ அவ்வளோவுக்கு மட்டும்தான் வந்து கிரேவி மாதிரி தொக்கு மாதிரி செஞ்சுருப்பேன். ஸோ அதனால் இந்த உப்பு மூணு டேபிள் ஸ்பூன் அதுக்கு போதுமான அளவு. அதனால் வந்து அவ்வளோதான் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து நம்ம ரெடி ஆயிடுச்சு, சிக்கனை எடுத்துட்டோம். ஸோ ஓகே மக்களே, விடாமுயற்சி யார் யார் செலிப்ரேட் பண்ணுறீங்க எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ அடுத்தடுத்து உங்களுக்கு நல்ல வீடியோ காத்து கொண்டிருக்கிறது. அடுத்து நீங்கள் எல்லாம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்க, நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஸோ இது மாதிரி நிறைய வீடியோ போட்டிருக்கேன் ஆல்ரெடி ஏற்கனவே. ஸோ பார்க்காத நபர்கள் ஸோ அதையும் பாருங்கள், எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே, பாய்.